Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. OM SHIVAMIRTHAM YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 51வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் பாண்டி நாட்டு தலங்களில் இடம்பெறுகின்ற திருஆலவாய் என்கிற மதுரை சிவஸ்தலம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 5 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் இறைவன் பெயர் சொக்கேசர் சோமசுந்தர கடவுள். இறைவி பெயர் மீனாட்சி, மற்றொரு பெயர் அங்கையர்கண்ணி. தீர்த்தம் பொற்றாமரைக்குளம் வைகை. தலவிருட்சம் கடம்பு. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான், திருநாவுக்கரசர் சுவாமிகள் மற்றும் மாணிக்கவாசகர் சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். மதுரையை அறியாதார் யார்? பண்டைய பாண்டி நாட்டின் தலைநகர். நாகம் உமிழ்ந்த நஞ்சினை சிவனார் நீக்கி அமுதத்தால் மதுரமாக்கின காரணத்தால் மதுரை என்னும் பெயர் பெற்றது. நீண்டகன்ற பெரிய கோயில். பஞ்சசபையில் இம்மதுரை வெள்ளியம்பலமாகும். மீனாட்சியும் சொக்கேசரும் கொலு வீற்றிருக்கை கொண்ட புனித தலம். என்றும் மக்கட்கூட்டம் மிகுந்தே காணப்படும். பொற்றாமரை குளம் காண இனியது. பல்வேறு மக்கள் அமர்ந்து உரையாடும் சிறப்பு பெற்றது. சிவனார் 64 திருவிளையாடல்கள் புரிந்த தலம். சங்கம் வைத்து பாண்டியர் தமிழ் வளர்த்த பெரும்பதி. சங்க புலவர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். அரிமர்த்தன பாண்டியன் காலத்தில் மணிவாசகப் பெருமான் தென்னவன் பிரம்மராயன் என்னும் பெயருடன் முதலமைச்சராய் அரசோச்சிய இடம். சமண சமயத்திலிருந்து கூன்பாண்டியனின் சுர நோயை போக்கி manthiramaavathu neeruu என திருநீற்று பதிகம் பாடிய தலம். அது மட்டுமன்றி திருஞான சம்பந்தர் பெருமான் பாண்டியனை சைவனாக மாற்றிய தலம். கூன் பாண்டியனின் கூனை நீக்கியது. போகமார்த்த பூன்முலையாள் என்னும் திருநள்ளாற்று பதிகம் கனலிடையிட்டும் எரியாதிருந்தும் வாழ்க அந்தணர் எனும் திருப்பாட்டு வைகை ஆற்றில் எதிர்த்துச் சென்றதும், மங்கையர்க்கரசியாரும் அமைச்சரான குலச்சிறையாரும் ஆளுடை பிள்ளையாரின் தேவாரத்தில் சிறப்பித்து போற்றப்பட்ட இடமாகும். மேலும் பல பெருமைகளை கொண்டது மதுரை மாநகரமாகும். திருச்சிற்றம்பலம்.
பதிக வரலாறு. ஆலவாயில் கவுணியர் கோமானிருந்த திருமடத்திற்கு அமணரிட்ட தீயை பெருமானார் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுக என்று பணித்தது போல அத்தீ வெப்பு நோயை மன்னனைச் சென்றடைந்தது. அவ்வெப்பு நோயை பலர் தீர்க்க புகந்தும் பிணி அகன்றிலது. அமைச்சராயிருக்கும் குலச்சிறையார் மன்னனிடம் திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கண் பார்வை தங்கள் மேல்பட்டால் பிணி அகலும் என தென்னனை நோக்கி கூறினர். ஞானப்பால் உண்டாரின் திருப்பெயரை கூறக் கேட்ட அளவில் மன்னனின் வெப்பு பிணி சற்று நீங்கி இன்பம் விளைவித்தது. அதனால் மன்னன் உடன் நாயனாரை அழைத்து வர பணித்தார். அமைச்சர் முதலானோர் முறைப்படி திருமடம் சென்று ஆளுடை பிள்ளையாரிடம் செய்தி கூற, இனி மன்னனின் வெப்பும் அகலும், அவனின் திருமேனியில் திருநீறு இடுதற்குரிய பேரும் கிட்டும் என எண்ணி நாடிச் சென்றார். மன்னன் முன்னின்று அவனின் வெப்பு நோய் நீங்கிடப் பாடிய அருந்தமிழ் திருநீற்றுப் பதிகமாகும். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் இப்பொழுது, அது முதல் பாடலைத்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். விளக்க உரையுடன் பார்க்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திரு ஆலவாய் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
சிவகாமேஸ்வராங்கஸ்தா சிவா சுவாதீனவல்லபா சுமேரு மத்திய சிங்கஸ்தா ஸ்ரீமல்நகரநாயிகா சிந்தாமணி கிருஹாந்தஸ்தா பஞ்சபிரம்ஹாசனஸ்திதா மகாபத்மாடவீ சம்ஸ்தா கதம்பவனவாசினி சுதாசாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி தேவர்ஷி கணசங்காத ஸ்தூயமானாத்ம வைபவா.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. மந்திரம் நினைத்ததை கொடுப்பது போல திருநீரும் தரும். அணிந்தவரை காக்கும், அணிவாரின் அழகினை கூட்டும், போற்றப்படும். மறைநூல்கள் ஆகமங்கள் இதன் பெருமை பேசும். சைவ சமயத்தின் முதற் சின்னமாக விளங்குவது. உமையம்மையை பாகங்கொண்ட ஆலவாய் அண்ணலின் திருநீரே இப்பெருமை கொண்டது. திருச்சிற்றம்பலம்.
கங்காளன் பூசும் கவசத் திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே ஆமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வீரே என்று திருமூலர் பெருமான் திருமந்திரத்தில் திருநீற்றின் தெய்வீகத்தையும் கூறியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். திருப்பட்டினத்தார் பாடல் ஒன்றை பார்க்கலாம். முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடிசாம்பராய் வெந்து மன்னவதங் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்றே அறிவாரில்லையே. திருச்சிற்றம்பலம். பொருள்: பெரிய வைர ரத்தின தங்க கிரீடங்களை தாங்கிப்பாரையே ஆண்ட அரசர்களும் இறுதியில் இறந்த பின்னர் எரிக்கப்பட்டு ஒரு கைப்பிடி சாம்பல் ஆகிவிடுவர். இதை பார்த்த பின்னரும் பலரும் போகும் வழிக்கு புண்ணியம் சேர்க்காமல் மேலும் மேலும் ஆசைகளை பெருக்கி வாழ மக்கள் விரும்புகின்றனர். திருத்தில்லை அம்பலத்தில் ஆடும் இறைவனின் அடிகளை நாடும் நாட்டம் வரவில்லையே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைப்பதன் பலன்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதாவது நல்ல காரியங்களை தொடங்கும் போது மங்களகரமாக நடைபெற ஒரு கைப்பிடி மஞ்சளை பிள்ளையாராக பிடித்து வைப்பது வழக்கம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட சகல சௌபாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமன்றி காரிய சித்தியும் தருவார் என்பதற்காகத்தான் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து நல்ல காரியங்களை தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.